தமிழகத்தில் சித்த மருத்துவமனை பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் எனவும், திருச்சியில் சித்த மருத்துவத்திற்கான எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க வேண்டும் எனவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய இணையமைச்சரிடம் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை பள்ளிக்கரணையில் கேப்டன் சீனிவாசமூர்த்தி மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைர விழா நிகழ்ச்சியில் மத்திய ஆயுஷ் துறை இணையமைச்சர் முஞ்பாரா மகேந்திரபாய், தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றனர். மேடையில் உரையாற்றிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்தில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநரிடம் கிடப்பில் உள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் ஒரு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைவது என்பது ஒரு பெரிய அளவிலான வாய்ப்பு என்று கருதி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆளுநரிடத்தில் பல்வேறு மசோதாக்கள் கிடப்பில் இருப்பதைப் போல் சித்த மருத்துவ மசோதாவும் கிடப்பில் இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் இந்த விஷயத்தில் தலையிட்டு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் வருவதற்கு ஒன்றிய அரசு அது உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் அண்மையில் கடந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு சித்த மருத்துவ ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை இப்பொழுது தமிழ்நாட்டில் மதுரையில் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதைப் போல சித்த மருத்துவ எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டு அதுவும் திருச்சியில் அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது.